ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நானும் நினைக்கிறேன். நானும் ரொம்ப நலங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்குறோம்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி welcome to Sastik illam. Sastik illam சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா, எல்லோரும் சொல்கிறாங்க, உனக்கு எதுக்கு இந்த மீடியா, எதுக்கு நீ வீடியோவுக்கு வர, அப்படியா இப்படியா, நீ எல்லாம் ஜெயிக்க மாட்ட, உன் மூஞ்ச பாரு, உன் முகரே பாரு, பன்னி மூஞ்சி யானை மூஞ்சி அப்படின்னு சொல்லி மட்டப்படுத்துகிறாங்க. ஏங்க அப்படி மட்டப்படுத்துகிறீங்க? நான் எனக்கு எனக்கு என்னங்க குறை? எனக்கு என்ன குறையா இருந்தாலும் எங்கள் வீட்டில் எல்லோரும் என்னை பார்த்துக்கிறாங்க இல்லைங்க. நாங்கள் வந்து உங்களை வந்து என்னை பாருங்கன்னு நாங்கள் சொன்னோமா? நான் போடுற வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு பார்க்க இஷ்டம் இல்லையா? நீங்கள் மேலே தள்ளிட்டு போய்கிட்டே இருங்க. அதுக்காக ஏங்க இவ்வளோ குறையா பேசுகிறீங்க? நீங்கள் குறையா பேசுகிறதுனால உங்களுக்கு என்னங்க கிடச்சிட போகுது சொல்லுங்கள். நாங்கள் வடிக்கிற கண்ணீரை பார்த்து உங்களுக்கு சந்தோஷன்னா நீங்கள் சந்தோஷப்படுங்க, அதனால் ஒன்றும் இல்லை. ஒருத்தரங்களை மட்டப்படுத்தி அதில் சந்தோஷம் காங்குற மனுஷ ஜென்மங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. தயவு செஞ்சு என்ன மாதிரி இருக்கிறவங்கள யாருமேமும் நீ குண்டாக இருக்கிற, இந்த மூஞ்சியை பாரு, உன் மூஞ்சியில் முழிக்க எங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி பேசாதீங்க. யாரையுமே தரந்தாழ்த்தியே பேசாதீங்க. அது எவ்வளோ பெரிய பாதிப்புன்னு பாதித்தவங்களுக்கு என்னைய மாதிரி இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். நாங்கள் என்னங்க தப்பாக பேசினேன் சொல்லுங்கள்? நான் என் பாட்டுக்கு ஷார்ட்ஸு போடுறேன், வீடியோ போடுறேன், லைவ் போடுறேன். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தராக வந்து இப்படி என்னை மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேச பேச எனக்கு ஒரு குறையும் ஆக போகிறது கிடையாதுங்க. நான் மேலும் மேலும் நல்லபடியாக தாங்க வளருவேன். உங்களோட ஆதரவு இருந்தால் நான் எப்பயும் நல்லபடியாக தாங்க நான் வருவேன். அதுக்காக என்னை ரொம்ப ரொம்ப மட்டம் தட்டி நீங்கள் கீழ்த்தழுத்தி என்னை பேச வேண்டாம். யாரும் யாருக்கிட்டேயும் வந்து எனக்கு சோறு போடுங்க அப்படின்னு வந்து நான் சொல்ல போகிறது கிடையாது, கேட்க போகிறது கிடையாது. நான் வீடியோ போடுறேன், என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் எல்லாருக்கிட்டேயும் நான் உதவின்னு நான் கேட்குறேன். அதுதாங்க நான் கேட்குற உதவி. அது வந்து நார்மலாக எல்லோரும் கேட்குறது தாங்க. அதுக்காக போட்டுக்கிட்டு எப்போ பாரு ஒன்னால் ஜெயிக்க முடியாது, ஒன்னால் ஜெயிக்க முடியாது, என்னால் ஜெயிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. மக்கள் பார்த்து நீங்கள் பார்த்து என்னை ஜெயிக்க வைப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. எவனோ ஒருத்தன் பேசுகிறான் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ போடாமலாம் இருக்க மாட்டேங்க. தொடர்ந்து வீடியோ போடுவேன். என் வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி, எனக்கு அது போதும். நீங்கள் எல்லோரும் இருக்கீங்கிற ஒரு நம்பிக்கையில் தாங்க என் மனசுக்குள்ளே இருக்கிற வேதனையை நான் உங்கள்கிட்ட சொல்லி கண்ணீர் வடிக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க.